மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் வருகின்ற ஏப்ரல் 5, 6ஆம் தேதி உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைத்து உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெறும் விழாவில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி இந்நிகழ்ச்சியில் பல ஆயிரம் பேர் பங்கு பெறுவார்கள் என்பதால் அப்பகுதியில் பந்தல் அமைக்கும் பணி நடைபெற உள்ளது. இதனை நீலகிரி மாவட்ட திமுக பொறுப்பாளர் KM Raju, திமுக மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் பரமேஷ்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், கோவை மண்டல கண்காணிப்பு பொறியாளர் கார்த்திகேயன், மாவட்ட பொதுப்பணித்துறை அதிகாரி ரமேஷ் உட்பட அரசு துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர்.
அப்படிதான் உட்கார வைக்கிற பாக்ஸ் அப்படியே லாஸ்ட் வரைக்கும் போகும். அந்த இது வரைக்கும் போகும். அதுக்கு பின்னாடி என்னன்னா நிக்கிறதுக்கு.
அப்புறமா சேர்த்தமா இப்போ 400க்கு 200 போட்டிருக்கீங்க.
சைடு சேர்த்தோம்.
ரைட், அவ்வளோ பண்ணி அவ்வளோதான்.
அங்கதான் 500 வருதாம்மா.
அவ்வளோதான்.
அந்த இடம்
இல்லை, என்ன பண்ணுவோம் தம்பி தம்பி, 500 போட்டு போட்டு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. கிட்டத்தட்ட பிஆர் வந்து ரொம்ப அழகாக இருக்கு. என்று மார்க்கெட் அவரு.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.